எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக Amazon kindle அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். சமீபத்தில் ஒரு ப பன்னிரெண்டு நாள் வலைதளத்தின் மூலமாக ஒரு கருத்தரங்கம் புத்தக அறிமுகமாக நடந்தது. பன்னிரெண்டு தொகுதிகளை கொண்ட புத்தகம். இந்த புத்தகத்தை வெளியிட்டவங்க அகனி பதிப்பகத்தார் திரு மு முருகேஷ் அவர்களும் கவிஞர் வெண்ணிலா அவர்களும். இந்த பன்னிரெண்டு தொகுதிகளை தொகுத்தவங்க யார் அப்படின்னு கேட்டால், மிகச்சிறந்த எழுத்தாளரும் இந்திய ஆட்சி பணியில் இருந்தவருமாகிய திரு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் அவர்களும் கவிஞர் வெண்ணிலா அவர்களும் இதை வந்து தொகுத்து பதிப்பிச்சிருக்கிறாங்க. இந்த இந்த புத்தகத்தோட பேர் என்ன? இப்போ வெளியீடு சொல்லிட்டேன், பதிப்பிச்சவங்களை சொல்லிட்டேன், தொகுத்தவங்களையும் சொல்லியாச்சு. புத்தகத்தோட பேர் என்ன? ஆனந்த ரங்கப்பிள்ளை தினப்படி செய்திக்குறிப்பு. ஒன்றும் இல்லைங்க, ஆனந்த ரங்கப்பிள்ளைங்கிற துபாஷ் அவர் வந்து பாண்டிச்சேரி அரசாங்கத்தில் இருமொழி மொழிபெயர்ப்பாளராக, அதாவது தமிழ் மொழி பிரெஞ்சு மொழி படிச்சுக்கிட்டு அதில் துபாஷியாக இருந்து அமைச்சர் அளவுக்கான ஒரு பதவியை பெற்றிருந்தவர் அவர் தான். அவர் வாழ்ந்த காலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி ஒம்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று வரைக்கும் அவர் வாழ்ந்தார். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம். இதில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய இருபத்தி ஆறாவது வயதிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து அவர் மறைகிற காலம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரைக்கும் இருபத்தி ஆறு வயதில் எழுத ஆரம்பித்த நாட்குறிப்பு தினசரி அவர் எழுதி இருபத்தாறு ஆண்டுகள் எழுதியிருக்காருங்க. இருபத்தி ஆறு ஆண்டு காலம் எழுதியிருக்கார். ஒரு மனிதர் இப்படி செய்ய முடியுமா? அந்த இருபத்தாறு ஆண்டு கால அந்த நாட்குறிப்பை பதினேழாம் நூற்றாண்டு மொழிநடை, நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, மிக கடுமையாக உழைத்து நம்முடைய ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களும் கவிஞர் வெண்ணிலா அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்றைய இப்போ இதுக்கு ப படிப்பதற்கு ஏற்றபடியாக கொண்டு வந்திருக்காங்க. இது அறிமுக விழாவாக பன்னிரெண்டு நாட்கள் சேர்ந்த மாதிரி மாலையில் வலைதள நிகழ்ச்சி வச்சாங்க. அதில் நான் ஐந்தாம் தொகுதியை பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பேசுகிறது மட்டும் இல்லைங்க, கலந்துரையாடலும் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர் வரைக்கும் கலந்துக்கிடுவாங்க. இந்த கலந்துரையாடல் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதில் கேள்வி கேட்பாங்க அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், நான் படிச்சிருக்கேன், இருந்தாலும் கூட கேள்வி கேட்குறப்ப பதில் சொல்கிறதுக்கு நீங்கள் கூட இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே அவர் ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னார், கவலைப்படாதீங்க ப்ரொஃபஸர், நான் கூட இருக்கோம், அவங்க கேள்வி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அவங்களும் க வெண்ணிலா அவர்களும் சொன்னாங்க. நான் ஒரு நாள் பேசினேங்க. என்ன இதில் பெரிய சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தாறு ஆண்டுகள் அவர் எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும் எத்தனை செய்திகள். முதல்ல மொழி நடைங்க, பழக்க வழக்கம், உணவு, யார் ஆண்டார்கள் இந்த தமிழகத்தையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து, ஆளாதவர்களே இல்லை, அதான் பிர பிரச்சனை. போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள், மராட்டியர்கள், நவாபுகள் என்று எல்லாரும் ஆண்டிருக்காங்க. தண்டனைகள் என்னவோ எவ்வளவோ இருந்தது. சாப்பாட்டு முறை என்ன, பீரங்கி எதுக்காக போ இது போடுவாங்க, பீரங்கி குண்டு போடுறாங்கன்னா என்னென்னா, கவர்னர் கவர்னர் துறை டூப்ளே அவர்கள் எப்படி ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேய இதுக்கு முக்கியமான வளர்ச்சிக்கு காரணமோ அதுபோல் பிரெஞ்சினுடைய வளர்ச்சிக்கு காரணம் டியூப்ளே. அவருடைய மனைவியாகிய மதாம் டூப்ளே, அந்த அம்மாவுக்கும் ஆனந்தரங்கம் பிள்ளைக்கு இடையில இருக்க ஏற்பட்ட ஒரு வகையான மனக்கசப்பு இந்த ஐந்தாம் தொகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் என்னென்ன மாதிரியான இது இருந்ததுன்னா விலைவாசி உள்பட இருந்திருக்குங்க. அழகாக சொன்னார் ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்கள், போர் முடிஞ்சு ஒப்பந்தம் போடுற போது ரூபாய்க்கு ஏழு வெத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், இனிமேல் பத்து வெத்தலை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று ஒப்பந்தம் போட்டாங்களாம். அப்போ விலைவாசி தெரியுது, பழமொழிகள் தெரியுது, மொழிநடை தெரியுது. அப்போ யா யார் யார் நம்மை ஆண்டார்கள் என்று தெரிகிறது என்றால், ஒரு மனிதர் எழுதி வைத்திருக்கக்கூடிய நாட்குறிப்பின்படி பார்த்தால் இந்த நாட்குறிப்பு ஒரு பெரிய வரலாற்று பெட்டகம். அந்த பெட்டகத்தை வெளியிட்டு அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய செயல்பாட்டை செய்திருக்கக்கூடிய ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் கவிஞர் வெண்ணிலா அவர்களுக்கும் வெளியிட்ட அகனி பதிப்பகம் திரு முருகேஷ் வெண்ணிலா அவர்களுக்கும் என்னுடைய அன்பு பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை வாங்கி படிங்க. பன்னிரெண்டு தொகுதிகள் இருக்குங்க, படித்து பாருங்கள். அரிய செய்திகள் நமக்கு பொக்கிஷமாக கிடைக்கும். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.